கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற வழியில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். இப்ப எப்படி இருக்குன்னா, ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா நான்கு பேருக்குள்ள சிக்கி சிதறி அதிமுக என்பது தன்னுடைய அடையாளத்தை இழந்து நிற்கிறது.
இப்போ எதிர்கட்சியா இருக்கும் போதே நிறைய ஸ்கோர் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பொது வெளியில இறங்கி கூட வர மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படணும். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு ஒரு உறுப்பினருக்கு கரெக்ட், அங்க யார் நல்லா ஒர்க் பண்றாங்க அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணா நல்லா இருக்கும்.
அம்மா இருந்தாங்க அப்படின்னா குனிஞ்சு ஆக்ஷனை வேற மாதிரி இருக்கும். அம்மா போனவன விசுவாசமா இல்ல நடிப்பா?
ஆல்ரெடி அம்மா இருந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஆட்சி இல்ல சார் வந்தது பாத்தீங்கன்னா
நகர்மன்ற தேர்தலில் தான் இந்த வட்டம் கோட்டை விட்டாங்க. சரியான ஒத்துழைப்பே இல்லை. அதுலயும் நீயா நானான்னு
மக்களை உணர்ந்திருப்பாங்க. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மயானமாகிவிடும். சாலைகள் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். மக்களுக்காக எந்த வேலையுமே அரசாங்க அதிகாரிகள் செய்ய செய்யறதில்லைங்க.
அதிமுகல பதில் சொல்றதுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால பாஜக எந்திரிச்சு ஆட்டம் போட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கே சரியா இருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கோடி தொண்டர்களை காப்பாற்றுறதுக்கு யாருக்குமே சிந்தனையும் இல்லை, அதுக்கான செயல்பாடுகளும் இல்லை.